Hi friends, welcome back to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸோடு தாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் பா மீட் பண்ணுறோம். பாருங்கள், அதாவது நம்ம ஒரு வேலையாக போயிட்டோம் அப்படின்னா அடுப்பை வந்து சிம்மில் வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா பாருங்களேன், காஃபி வந்து பொங்கி கீழே வழிஞ்சிரும். இதை வந்து வழியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்குள்ளே ஒரு பாக்ஸ் வச்சுட்டு நீங்கள் டிஃபன் பாக்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் சென்று நீங்கள் எவ்வளோ நேரம் சென்று கூட வந்து பார்த்தா கூட அந்த காஃபி வந்து பொங்கி வெளியிலே வழியாதுங்க. பாருங்கள், உள்ளேயே பொங்கிக்குது பாருங்களேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நண்டுலாம் வாங்கினோம் அப்படின்னா அப்படியே நம்ம எடுத்து சமைச்சோம், வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு சமைச்சோம் அப்படின்னா நண்டு வந்து உடஞ்சி போயிடும். ஒரு மாதிரி உதிரி உதிரியாக கீழே வந்து அந்த குழம்புலேயே மிக்ஸ் ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னா, நண்டை வாஷ் பண்ணதுக்கப்புறம் வெறும் கடாயில் வச்சு லைட்டாக உப்பு ஆட் பண்ணி வேக வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாம் வத்துனதுக்கப்புறமா நம்ம எடுத்து சமைச்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பாசிப்பருப்புலாம் வாங்கினோம் அப்படின்னா குழம்பு வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வெறும் கடாயில் வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கும் போது லைட்டாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே லைட்டாக கொஞ்சமாக ஆயில் விட்டு வேக வச்சோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக வெந்துருங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுடைய இட்லி வந்து எவ்வளோ தான் சாஃப்டாக செஞ்சால் கூட, எவ்வளோ தான் உளுந்து போட்டு நல்லா மாவு அரைச்சி வச்சு செஞ்சால் கூட சாஃப்டாக வராது, பூ மாதிரி வராது. இதுக்கு வந்து நம்ம ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக ஈஸியாக வந்துடும். அதாவது பொட்டுக்கடலை தாங்க. இந்த பொட்டுக்கடலையில் வந்து ஹீமோக்ளோபினை வந்து இன்க்ரீஸ் பண்ணுற பவர் இருக்குது. ஸோ அதனால் அடிக்கடி நம்ம வந்து பொட்டுக்கடலை சாப்பிடணும். ஸோ இதை வந்து நம்ம வந்து இட்லி தோசை மாவில் அப்ளை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டேரெக்டாகவே இதோடைய சத்துக்கள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அது கூடவே அதை இந்த மாவில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து இட்லி தோசைலாம் ஊற்றினோம் அப்படின்னா மா தோசை இட்லி எல்லாமே ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக வரும். ரெண்டு நாள் ஆனால் கூட அந்த மாதிரி ஒரு மாதிரி கெட்டு போகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும், வர வரன்னு இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக இந்த மாதிரி நாலு பக்கமும் உப்பை எடுத்து அப்ளை பண்ணிடுங்க. பாருங்கள், இது எதுக்காக அப்படின்னா, அதாவது நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜெலாம் வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து பனி படிஞ்சது மாதிரி நிறையா வந்து இந்த மாதிரி ஐஸ் கட்டி வந்து இதாயிரும், ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த காட்டன் கிளாத்தை எடுத்து பாருங்கள், அழகாக சூப்பராக க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு ஈஸியாகவே இந்த அந்த துகள் எல்லாமே ஈஸியாக கொட்டிடும், உதிர்ந்துரும் பாருங்களேன். இந்த மாதிரி நீங்கள் உப்பு வந்து அடிக்கடி இது மாதிரி தேய்ச்சி விட்டிங்க, இதில் அப்ளை பண்ணி விட்டிங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி உறைஞ்சி போய் நிற்காது. இந்த பாருங்க, இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எவ்வளோ நீட்டாக சுலபமாக வந்துருச்சு பார்த்தீங்களா? அதாவது உப்புக்கு வந்து அவ்வளோ எஃபெக்ட் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்ஸ் தான் எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். மேலே மட்டும் தான் கொஞ்சம் உறைஞ்சிருக்கு, கீழெல்லாம் ஈஸியாக க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்த டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம அந்த இந்த மாதிரி பேக்கெட்லாம் சாம்பார் தூள், மிளகாய் தூள் இந்த மாதிரிலாம் வாங்கினோம் அப்படின்னா நம்ம வந்து ஏர் போகாமல் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி வைக்கணும். அதாவது நீட்டாக வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜோடைய டோரில் வந்து இந்த சைடில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற துணி காய போடுறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த கிளிப்பை வச்சு இப்படியே அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாங்க. நம்மளுடைய பிளேஸும் மிச்சமாகும். அடுத்ததாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து தேங்காயெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா வெளியில் வச்சோம், அதை வெளியில் வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக கெட்டு போயிடும். ஆனால் அதை வந்து ஃபுல்லாகவே அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனால் கூட அப்படியே இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா என்ன என்ன அப்படின்னா அதாவது வேப்பெண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். அது கூடவே நான் மூணு கற்பூரத்தை ஆட் பண்ணுறேன். நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் ஈ தொல்லையெல்லாம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி ஆயில் எடுத்துகிட்டு அதை ஒரு பவுலில் வச்சு நம்ம வீட்டில் எந்த இடத்துல ஈ இருக்கோ அந்த இடத்துல இந்த ஆயிலை வச்சுட்டோம் அப்படின்னா அங்கே ஒரு ஈ கூட வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து வேப்பெண்ணெய் இல்லை அப்படின்னா கூட நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெயை கூட இந்த மாதிரி ஹீட் பண்ணி நம்ம வந்து கற்பூரத்தை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வைக்கலாம். வச்சோம் அப்படின்னா ஈ வந்து அந்த இடத்துல அறவே வராதுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அதாவது குழந்தைங்க இருக்கிற இடத்துல வச்சிடாதீங்க, ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ நைட் டைமில் வச்சிங்க அப்படின்னாவே ரொம்பவே நல்லது. அந்த இடத்துல ஈ சுத்தமாக வராது. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி நூல்லாம் வாங்கியிருந்தோம் அப்படின்னா டெய்லர்ஸ்க்கு தாங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நூல்லாம் வாங்கிட்டு இந்த மாதிரி அவசரத்தில் போட்டுருவோம். அந்த நூல் எல்லாம் ஒன்றோட ஒன்று சிக்கி ஒரு மாதிரி இதாயிரும், அதாவது சிக்கிக்கிட்டுரும். அப்போ வந்து பாதி நூல் வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னா, இந்த மாதிரி நூலை எடுத்துக்கோங்க. அந்த நூலில் வந்து லைட்டாக நம்மளுடைய கத்தி இருக்கு இல்லையா, அந்த கத்தியை வச்சு அதை வந்து லைட்டாக கீறி விட்டிங்க, அதோடைய முனைப்பகுதியில் அந்த இதில் லைட்டாக கீறி விட்டுட்டீங்க அப்படின்னா, கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே நூலை சுற்றி வச்சிங்க அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கீறல் விட்டுக்கோங்க. இதில் வந்து நூலை நல்லா சுற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா சுலபமாக ஈஸியாக நீட்டாயிருங்க. இதை வந்து எப்படி தான் நம்ம திருப்பி திருப்பி போட்டால் கூட அந்த நூல் வந்து பிரிஞ்சு வெளியிலே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நூல் வந்து நல்லாவே இருக்கும்.
அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டிலலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா அருவாமனை, இந்த மாதிரி கத்தியெல்லாம், அது வந்து கொஞ்ச நாள் ஆனோடனே ஒரு மாதிரி சார்ஃப் ஆகாது. இதை வந்து நம்ம வீட்டில் ஈஸியாக வந்து சார்ஃப் பண்ணலாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ண இந்த யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ஒரு செராமிக் எடுத்துக்கோங்க. செராமிக் பிளேட்டு தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி நான். அதில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய கத்தியோ அருவாமனையோ ரொம்பவே பல பலன்னு ஈஸியாக நல்லா சார்ஃப் ஆயிரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம அன்றாட லைஃப்பில் யூஸ் பண்ணுறதா இதெல்லாம். அடுத்ததாக நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி சவத்துலலாம் ரொம்பவே கிறுக்கி வச்சுருவாங்க. இதை வந்து எப்படி நம்ம தண்ணி வச்சு அழிச்சா கூட வந்து க்ளீனே ஆகாது. இதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தடில் வந்து நான் க்ளீன் பண்ணுறதுக்கு சொல்கிறேன் பாருங்கள். என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு தாங்க, டூத் டூத் பேஸ்ட் தாங்க. அந்த பேஸ்ட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அதில் அப்ளை பண்ணி விட்ருங்க. நல்லா கையில் கூட தேய்ச்சி விடுங்க. இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் ப்ரெஸ்ஸு இருந்தது அப்படின்னா ப்ரெஷ்ஷில் கூட நல்லா தேய்ச்சி விட்ருங்க. நான் இப்போ வந்து கையில் தான் தேய்ச்சி விட்றேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு அதில் நல்லா அழுத்தி தேய்ச்சோம். அழுத்தி கூட தேய்க்க வேணாங்க, லைட்டாக தேய்ச்சாவே இந்த பேஸ்ட்டுக்கு வந்து அவ்வளோ பவருங்க. டக்குன்னு க்ளீன் ஆகிடும். எவ்வளோ பர பெரிய கரையாக இருந்தால் கூட நீட்டாக க்ளீன் ஆகிடும். நம்ம வீட்டிலே கரை பறிச்சு படிஞ்சிருந்துச்சு சுவத்தில் அப்படின்னா கூட இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது லைட்டாக தாங்க நான் தேய்க்கிறேன் பாருங்கள். லைட்டாக தேய்ச்சா கூட அந்த டூத் பேஸ்ட் அப்ளை பண்ணதுக்கு அதுக்கும் டக்குன்னு ஈஸியாக க்ளீன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஷேர் பண்ண எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.